அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்காதேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் மாந்திரிக பயிற்சி குழு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை. இது மாந்திரிகத்தில் இப்படியும் ஒரு முறை இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போடுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு சரியான குரு தீட்சை இல்லை குரு உபாசனை எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா மாந்திரிக தொழில் பண்ணுறவங்களுக்கும் அது தேடலில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் நான் நம்புகிறேன். நிறைய வீடியோ மாந்திரிக விழிப்புணர்வு சம்மந்தமாக நான் நிறையா போட்டிருக்கேன். இந்த ஒரு வீடியோவும் விழிப்புணர்வு சார்ந்து தான் வீடியோ போடுறேன். இந்த மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மரம் இருக்கு இல்லையா, கருங்காலி கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கருங்காலி மரத்தில் இருந்து அந்த பொம்மை வந்து அதை வாங்கி நம்ம எதிரியுடைய பேர், எதிரியுடைய அம்மா பேர், எதிரியுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தெரியலைனாலும் அந்த எதிரியால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்படி பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலை செய்யலாம். அது வந்து பாதிப்பு அப்படின்னு சொன்னால் தெய்வத்துக்கிட்ட வந்து நம்ம முறையிட்டால் தெய்வம் ஆமாம் உண்மையுமே நீ பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பாதிப்பாக இருக்கணும். சும்மா வாய் வார்த்தை சண்டைக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இது வந்து நான் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் மரப்பாச்சி பொம்மை. இந்த மரப்பாச்சி பொம்மை வந்து இதுக்கு முன்னாடி அந்த அவங்க பேர் அவங்க அம்மா பேர் சொல்லி அந்த பொம்மைக்கு வந்து நான் உரு போட்டிருக்கிறேன். உரு போட்டு இப்போ அந்த பொம்மைக்கு வந்து நான் ட்ரில் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா உங்களுக்கே தெரியும், அது ஃபுல்லாக கருங்காலி. அந்த ட்ரில் பிட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பழுத்துருச்சு, அப்படியே புகை வருது. இப்போ அதில் கணக்கு இருக்குது, எத்தனை இடத்துல அவங்க ட்ரில் பண்ணணும் அப்படின்னு ஒரு விதி, அதைப்படி நம்ம ட்ரில் பண்ணணும். இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செய்தால் கண்டிப்பாக நமக்கு பாவங்கள் வந்துவிடும். முறையான ஒரு வித்தகராக இருந்தால் கண்டிப்பாக அவங்க எதிராளிக்கு சரியான அடி விழுந்துடும். அதே போல் அந்த பாவங்கள் செய்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பாவத்தில் பங்கு உண்டு. சரிங்களா? எது செய்தாலும் இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். இருந்தாலும் இது நம்ம பண்ணணும் ஒரு விதி இருக்குது, பண்ணுறோம். சரிங்களா? சரி, இது வந்து எதிராளியை சீர்குலைக்க செய்வது அப்படின்னு அர்த்தம். எதிராளியை வந்து சீர்குலைத்து எதிராளிக்கு வந்து துன்பத்தை ஏற்படுத்துறது. ஃபஸ்ட்டு மரப்பாச்சி பொம்மை வாங்கி அந்த பொம்மைக்கு அவங்க பேரூட்ட பண்ணி அதுக்கு உயிர் கொடுக்கணும். அதாவது மந்திரத்தில் அதுக்கு வந்து அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஆபாகனம் பண்ணணும். இப்போ சம்மந்தப்பட்ட ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேர், ஒரு ஒரு பெண்களுடைய பேர் வந்து அதுக்கு சொல்லி அதை வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து உட்கார வச்சிடுறது. உட்கார வச்சு அதுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா அந்த பொருளாக அதுக்கு வச்சு நம்ம ஒரு படையல் மாதிரி பண்ணிட்டு வரணும். பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து இந்த பொம்மையை எடுத்து அவங்களுக்கான பச்சை நேரத்தை வந்து நம்ம குறிச்சிடணும். பச்சை நேரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது வந்து சாவு நேரத்தில் இந்த மாதிரி அரசு உயிர் து ஊன் நட அரசு துயில் சாவு சொல்லக்கூடிய அந்த சாவு நேரத்தில் நாம் இது இந்த வேலையெல்லாம் பண்ணணும். அப்போ தான் அது வந்து நடைமுறைக்கு வரும். அதில் பார்த்திங்க அப்படின்னா நெத்தியில் ஒரு ட்ரில் வைக்கணும், நெத்தியில் ஒரு ஹோல்ஸு, கீழே தொண்டை பகுதியில் ஒரு ஹோல்ஸு, மேலே உச்சியில் மேலேருந்து முடி இருக்கு இல்லையா அதுலேருந்து ஒரு ஹோல்ஸு, அதேமாதிரி நெஞ்சு நெஞ்சு பகுதியில் நெஞ்சு பகுதியில் ஒரு ஹோல்ஸு, தொப்புளில் ஒன்று, மர்மஸ்தானத்தில் ஒன்று, அதே மாதிரி வலது பக்கம் மார்புலையும் இடது பக்கம் மார்புலையும் நம்ம வந்து ஹோல்ஸ் போடணும். பொதுவாக ஒரு பெண்ணால் நான் அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஹோல்ஸு போட்டு அதில் வந்து ஆணி பிரயோகம், சூலம், வேலு இந்த மாதிரி வச்சு நம்ம மந்திரத்தில் வந்து அந்த இடத்துல பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. இதன்படி நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு வந்து குரு உபாசனை அவசியம் தேவை. ஏன்னா இது வந்து நான் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த செய்யும்போது கையில் வந்து அடிபட்டுறக்கூடாது, காயம் படக்கூடாது. ஏன்னா அதுமாரி காயம் ரத்தம் வந்துச்சுன்னா அது திரும்ப ஏவல் நமக்கு ரிவர்ஸ் ஆகிடும். அதனால் பார்த்து நிதானமாக செய்யணும். இதை செய்யறதுக்கு வந்து ரொம்ப மன உறுதி தேவைங்க. இது வந்து ஒரு கூலிக்கு செஞ்சு தரோம் அப்படிங்கிறத விட ஒரு சுயமாக செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால் இந்த கருங்காலி பொம்மையில் இந்த மாதிரி செய்து ஃபஸ்ட்டு உயிர் கொடுக்கணும், ரெண்டாவது ட்ரில் பண்ணணும், அதுக்கு பிறகு இதுக்கு நான் அடுத்தடுத்த இது நம்ம பண்ணணும். ஸோ நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் போடும்போது நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி செய்கிறது கண்டிப்பாக எதிராளிக்கு நோய்களை ஏற்படுத்தும், எதிராளிக்கு வந்து உடம்பெல்லாம் குத்தும், எதிராளி வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க. சொல்லப்போனால் எதிராளியினுடைய அடுத்த என்ன நடக்கும் கணக்கு கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது, காத்து பிடுங்க வாய்ப்பு இருக்குது என்பது தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஜெய்.